ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஏலக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஏலக்காயோட நறுமணம் பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க. ஏலக்காயில் பலரும் அறியாத ஏராளமான நன்மைகள் இருக்குது. மூலிகை பொருட்கள் எல்லாமே பலரோட ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தக்கூடிய ஒன்று தான் மூலிகை. அப்படி மூலிகை பொருட்களில் ஒன்று இந்த ஏலக்காயுங்க. மூலிகை பொருளாகவும் நறுமண பொருளாகவும் பயன்படக்கூடியதான் ஏலக்காய். நறுமணத்துக்கு மட்டும் பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருள் கிடையாதுங்க. நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது. நம்ம உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே நிறைஞ்சு கிடக்குது இந்த ஏலக்காயிலங்க. இந்த ஏலக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா ரிபோஃப்ளோவின், ரியாசிங், விட்டமின் சி, இரும்புச்சத்து, calcium, zinc, manganese, potassium, fibre, anti inflammatory property நிறையவே இருக்குதுங்க. இதில் இதில் இருக்கக்கூடிய எண்ணெய் சத்து நம்ம உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே இன்றியமையாததுங்க. ஏலக்காயில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று பச்சை நிறத்தில் உள்ளது, மற்றொன்று கருப்பு நிறத்தில் உள்ள ரெண்டு வகை இருக்குது. ஆனால் நம்ம பச்சை நிறத்தில் உள்ள ஏலக்காயை தான் பயன்படுத்திட்டு வர்றோம். உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஆற்றல் ஏலக்காய்க்கு இருக்குதுங்க. ஏன் அப்படின்னா ஏலக்காயில் ஸ்ட்ராங் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மற்றும் ஃபைபர் சத்து இருக்குது. இது உங்களுக்கு இருக்கக்கூடிய உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்தும். யாருக்கெல்லாம் உயர் ரத்த அழுத்த பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு இதயம் சார்ந்த பிரச்சனைகளும் இருக்கத்தான் செய்யும். இந்த ஏலக்காய் பார்த்தீங்க அப்படின்னா உயர் ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதோட இறை இதய ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். அதுக்கு நீங்கள் ஏலக்காயை எப்படி சாப்பிடணும் அப்படின்னா ஒரு டம்ளர் ஏலக்காயில் ஒரு ஏலக்காயை நல்லா இடித்து அதை சுடுதண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி சாப்பிடலாங்க. இல்லை அப்படின்னா டெய்லியும் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிடலாம். எந்த வகையில் எடுத்துக்கிட்டாலும் அதனுடைய பயன்கள் முழுவதுமாக கிடைக்கும். சர்க்கரை நோயாளிகளுக்கு மிகவும் சிறந்த மருந்தாக இருக்கக்கூடியது ஏலக்காய். ஏன்னா ஏலக்காயில் மேங்கனீஸு, டைட்ரிக் ஃபைபர் இருக்குது. இது உங்கள் இதயத்தில் உள்ள குளுக்கோஸ் அளவை வந்து கண்ட்ரோல் பண்ணும். டெய்லியும் ஒரு ஏலக்காய் சாப்பிட்டு பாருங்கள், சர்க்கரை நோயே வராதுங்க. அதே மாதிரி டைப் டூ வகை சர்க்கரை நோய் உள்ளவங்க இந்த ஏலக்காய் சாப்பிட்றது ரொம்பவே நல்லது. நிறைய பேருக்கு அடிக்கடி விக்கல் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து விக்கல் வந்துக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா ஒரு ஏலக்காயை நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி, அதாவது தண்ணியில் ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஏலக்காயை தட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடித்தாலே போதும், விக்கல் நின்றும். ஏன்னா விக்கல் வர காரணமாக இருக்கக்கூடிய வாழ்வை வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடியது இந்த ஏலக்காங்க. தொடர்ந்து விக்கல் வந்தது அப்படின்னா ஒரு ஏலக்காயை சாப்பிடுங்க, உடனே வந்து விக்கல் நின்றுங்க. நம்ம மனது வந்து நிம்மதியாக இருந்துச்சு அப்படின்னா மட்டுமே நம்ம உடம்பும் ஆரோக்கியமாக இருக்குங்க. மனசில் கவலைகள், பயம், மன அழுத்தம், துக்கம் இது எல்லாமே நம்ம மனசையும் வந்து பாதிக்கக்கூடியது. நம்ம உடலையும் சேர்த்து, மனசை மட்டும் இல்லைங்க, உடலையும் சேர்த்தே வந்து பாதிக்கக்கூடியது. மன அழுத்தம், மன சார்ந்த பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அந்த நேரத்தில் ஒரு ஏலக்காயை வாயில் போட்டு மென்று சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா ஏலக்காய் டீ குடிச்சு பாருங்கள். அது உங்கள் மூளை செல்களை நல்லா ரிலாக்ஸாக ஆக்கி விடுங்க. மூளையை நல்லா அமைதியாக செயல்படுத்துகிற எதுவாக இருந்தாலும் வந்து நீங்கள் வந்து இந்த ஏலக்காய் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த உங்களுக்கு வந்து அந்த மனசு மூளை எல்லாமே வந்து ஒரு சாந்தமாக ஆயிருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தம் மற்றும் மன சார்ந்த அனைத்து விதமான பிரச்சனைகளும் நீங்கி மனதும் உடலும் ஆரோக்கியமாக இருக்குங்க. சுவாச நோய்களை கட்டுப்படுத்தவும் ஏலக்காயை பயன்படுத்தலாம். இந்த ஏலக்காய் பார்த்தீங்கன்னா உங்கள் நுரையீரலில் சளி உருவாகுவதை தடுக்குங்க. நம்மளுடைய நுரையீரலில் சளி உருவாகி அப்படியே கட்டியாக படியும் போது நமக்கு பலவிதமான சுவாச பிரச்சனைகள் வரும். அப்படிப்பட்ட சளி உருவாகாமல் தடுக்கக்கூடிய தன்மை இந்த ஏலக்காய்க்கு இருக்குதுங்க. ஏலக்காயில் செஞ்ச டீயை வந்து நீங்கள் ரெகுலராக வந்து குடிச்சிட்டு வரும்போது அது உங்கள் நுரையீரல் ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். சளி, இருமல், ஆஸ்துமா, மூக்கடைப்பு, மூச்சு திணறல் இந்த மாதிரி சுவாச சம்பந்தமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த ஏலக்காயை உங்களுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிடும் போது அது வந்து உங்களுக்கு வர விடாது. ஏன்னா இதில் நோய் எதிர்ப்பு சக்தி வந்து அதிகமாக இருக்குது. நுரையீரலுக்கு தேவையான ரத்த ஓட்டத்தை அதிகரித்து கொடுக்கும். சுவாச உறுப்பை வந்து சுத்தப்படுத்த நீங்கள் தாராளமாக ஏலக்காயை வந்து பயன்படுத்தலாங்க. அதே மாதிரி இப்போல்லாம் பலவிதமான புற்றுநோய்கள் ஒவ்வொரு நாளும் பெருகிக்கிட்டே வருது. அது நம்ம எல்லோருக்கும் பயத்தை வந்து உண்டு பண்ணக்கூடிய நோய் தான் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஏலக்காயில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி நிறையவே இருக்குது. இது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான புற்றுநோய் செல்களையும் அழிக்கக்கூடிய தன்மை கொண்டது ஏலக்காங்க. புற்றுநோய்க்கு ஏற்கனவே நீங்கள் மருந்து எடுத்துக்கிட்டு வந்தாலும் பரவாயில்லை, அது கூடவே டெய்லியும் ஏலக்காய் எடுத்துகிட்டு வரும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய புற்றுநோய் வந்து தீவிரம், அந்த புற்றுநோயோட அந்த எஃபெக்ட் தீவிரம் வந்து படிப்படியாக வந்து உங்களுக்கு குறைய ஆரம்பிச்சிடும். புற்றுநோய் செல்களோட வளர்ச்சியை வந்து முழுவதுமாக அழிக்கக்கூடிய தன்மை அந்த ஏலக்காய்க்கு இருக்குதுங்க. இப்பெல்லாம் நிறைய ஆண்களுக்கு உடல் சூடு மற்றும் புகைப்பிடித்தல், மது அருந்துதல் இந்த மாதிரி காரணங்கள்னால ஆண்மை குறைபாடு ஏற்படுது. அவங்களுக்கு நல்ல ஒரு புத்துணர்ச்சியை கொடுத்து ஆண்மை தன்மையை அதிகரிக்க வைக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. நீங்கள் டெய்லியும் நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை நல்லா மென்று முழுங்கிட்டாலே போதும். இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆண்மை சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளும் சரியாயிரும். தாது விருத்தியை உண்டு பண்ணி ஆண்மையை பெருக வைக்கிறதுக்கு இந்த ஏலக்காய் ரொம்பவே வந்து உதவி செய்யக்கூடியதுங்க. அப்புறம் வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நீங்கள் தாராளமாக இந்த ஏலக்காயை எடுத்துக்கலாங்க. ஆண் அதாவது அசிடிட்டி பிரச்சனை, அஜீரண கோளாறு, வயிறு உப்புசம், வாயு தொந்தரவு பிரச்சனை உள்ளவங்க ஒரு ஏலக்காயை தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சு குடித்தாலே போதும், சரியாயிரும். காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிடணுங்க. செரிமான உறுப்பை சிறப்பாக செயல்பட வைக்கக்கூடியது இந்த ஏலக்காங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கல்லீரலை சுத்தப்படுத்தக்கூடிய தன்மையும் இந்த ஏலக்காய்க்கு இருக்குது. ஒரு ஏலக்காயை நல்லா தட்டி போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு குடித்தாலே போதும். கல்லீரல் படிஞ்சுள்ள அனைத்து நச்சு கிருமிகளை வெளியேற்றி கல்லீரலை வந்து சுத்தப்படுத்திடும். கல்லீரலை ஆரோக்கியமாக செயல்பட வைக்கக்கூடியதுக்கும் இந்த ஏலக்காய் வந்து ரொம்பவே வந்து உதவியாக இருக்குதுங்க. இப்போல்லாம் கல்லீரல் பிரச்சனையால நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. ஸோ நீங்கள் டெய்லியும் ஒரு ஏலக்காய் எடுத்துக்கிடும் போது அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடலாங்க. ஏலக்காய் சாப்பிடும்போது உடல் முழுவதும் ரத்த ஓட்டம் சீராக இருக்கும். கெட்ட கொழுப்பு வந்து கரைச்சிடும். அதே மாதிரி ஏலக்காய் வந்து பல் சார்ந்த பிரச்சனைகளுக்கு நிவாரணம் தரக்கூடியதுங்க. பல்வலி, பல் சொத்தை, வாய் துர்நாற்றம், ஈறுகளில் ரத்த கசிவு போன்ற பிரச்சனைகளுக்கு சரி செய்யக்கூடியது இந்த ஏலக்காய். டெய்லியும் வந்து ஏலக்காயை நல்லா மென்று சாப்பிடுங்க, சரியாயிருங்க.
வாயுக்கு நல்ல புத்துணர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா தூக்கமின்மை பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்க, அதிகமாக குரட்டை விடுறாங்க, நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஏலக்காயை ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி குடிங்க. நிம்மதியான தூக்கம் வரும். குரட்டை தொந்தரவு வந்து இருக்காதுங்க. ஏலக்காயில் நிறைய மருத்துவ நன்மைகள் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.